அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் பூபால பள்ளி மாவட்டம் ஒடிதலா கிராமத்தை சேர்ந்தவர்தான் குமாரசாமி. இவரது முதல் மனைவி இறந்த பிறகு கவிதா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தம்பதிகளுக்கு வர்ஷினி, ஹன்சிகா என இரண்டு மகள்கள் உள்ளனர். இளைய மகள் சிறுவயதிலேயே ஒருவரை காதலித்து அவரை திருமணம் செய்து கொண்டு வெளியூரில் தற்போது கணவனுடன் வசித்து வருகிறார். மூத்த மகள்தான் பெற்றோருடன் வசித்து வந்துள்ளார். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு குமாரசாமிக்கு பக்கவாதம் நோயால் பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே அவர் முடங்கினார். இந்த நிலையில்தான் அதே கிராமத்தை சேர்ந்த திருமணமாகாத ராஜ்குமார் என்பவருடன் கவிதாவுக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இருவரும் தனிமையில் சந்தித்து அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். மனைவியின் இந்த கள்ளக்காதல் விவகாரம் குமாரசாமிக்கு தெரிய வந்துள்ளது. கள்ளக்காதலை கைவிடுமாறு குமாரசாமி மனைவியுடன் அடிக்கடி வற்புறுத்தி வந்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. கள்ளக்காதலுக்கு இடையூறாக உள்ள கணவரை தீர்த்து கட்ட கவிதா முடிவு செய்தார். அதன்படி கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி வீட்டில் மகள் இல்லாத நேரம் பார்த்து ராஜ்குமாரை வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார். கவிதா கணவரின் கால்களை பிடித்து கொண்டார். ராஜ்குமார் குமாரசாமியின் கழுத்தை நெரித்து கொலையும் செய்தார். பின்னர் கணவர் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டதாக நாடகமாடினார். இதையடுத்து குமாரசாமியின் உடலானது அடக்கமும் செய்யப்பட்டது. 5 ஆண்டுகளாக உடல்நலக்குறைவால் இருந்த தந்தை எப்படி திடீரென இறந்துவிட்டார்? தந்தை இறந்த பிறகு ராஜ்குமார் ஏன் அடிக்கடி நம்முடைய வீட்டுக்கு வந்து செல்கிறார் என வர்ஷினி தன் தாயிடம் கேள்வியை எழுப்பியிருக்கிறார். கணவர் இறந்தது குறித்து கேள்வி எழுப்பியதால் மகளையும் கொலை செய்ய கவிதா முடிவு செய்திருக்கிறார். அதன்படி கடந்த மாதம் 2ஆம் தேதி வர்ஷினி நள்ளிரவு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருக்கிறார். அப்போது கவிதா தனது கள்ளக்காதலனை வீட்டிற்கு வரவழைத்து கழுத்தை நெரித்தும் கொலை செய்திருக்கிறார். மகளின் இந்த பிணத்தை சாக்கு மூட்டையில் கட்டி கிராமத்தின் புறநகர் பகுதியில் உள்ள அரசு ஆஸ்பத்திரி பின்புறம் முட்புதரில் பிணத்தையும் வீசியிருக்கிறார். மகள் காணாமல் போனதாகவும் சித்தியாலா போலீசில் புகாரும் செய்திருக்கிறார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் கள்ளக்காதலான ராஜ்குமார் கடந்த மாதம் 25ஆம் தேதி முட்புதரில் இருந்த வர்ஷினியின் பிணத்தை மீட்டு மூட்டை கட்டினார். பின்னர் பிணத்தை தன்னுடைய பைக்கில் வைத்து கட்டாரம் தேசிய நெடுஞ்சாலைக்கு எடுத்து சென்றார். சாலையோரமாக வர்ஷினியின் பிணத்தை வைத்து பிணத்தின் மீது மஞ்சள், குங்குமம், பூக்களையும் தூவினார். உடலை சுற்றியும் ஆணிகளையும் அடித்து அமானுஷ்ய சடங்கு செய்து வர்ஷினியை யாரோ கொலை செய்ததாக அவர் சித்தரிக்கவும் முயன்றுள்ளார். மேலும் வர்ஷினியின் பிணத்திற்கு அருகே ஆதார் அட்டையையும் வீசிவிட்டு வந்திருக்கிறார். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ஆதார் அட்டை அடையாளத்தை வைத்து கவிதாவுக்கு போன் செய்து வரவழைத்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற கவிதா யாரோ தனது மகளை கொலை செய்து விட்டதாக கதறி துடித்து நாடகமாடியுள்ளார். கவிதாவின் நடத்தையில் போலீசாருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் போதுதான் கவிதா தனது கள்ளக்காதலன் ராஜ்குமாருடன் சேர்ந்து கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவர் மற்றும் தன்னுடைய மகளை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். போலீசார் இதை கேட்டு அவர் அளித்த வாக்குமூலத்தை கேட்டு அதிர்ச்சியும் அடைந்தனர். அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த கொலையை செய்த மனைவியான கவிதாவையும் அவருடைய கள்ளக்காதலன் ராஜ்குமாரையும் அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். கள்ள உறவுக்கு தடையாக இருந்த கணவனையும் அதை கண்டுபிடித்த மகளையும் தாயே கொடூரமாக கொலை செய்த இந்த சம்பவமானது தெலுங்கானாவில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.